لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله محمد رسول الله. أبدأ باسم الواحد حمدا له بالعابد، صلى على محمد والآل وسلام الله. أدعوك يا مولا لنا بأهل بدر بدرنا محمد نبينا، صل عليه يا الله.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمسلمين والمؤمنين كلهم أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. زين للناس حب الشهوات من النساء والبنين والقناطير المقنطرة من الذهب والفضة والخيل المسومة والأنعام والحرث، ذلك متاع الحياة الدنيا والله عنده حسن, حسن المآب. عن عبد الله بن عباس رضي الله تعالى عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال: لو أن لابن آدم واديا من الذهب أحب أن يكون له واديان ولن يملأ ولن يملأ فاه إلا التراب، ويتوب الله تعالى على من تاب. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين.
புகழ் அனைத்தும் வல்ல இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கு சொந்தமானது. அருமைநாயகம் முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்கள் கொண்டு வந்த மார்க்கத்தை தன்னுடைய வாழ்க்கையாக அமைத்து கொண்டு ஈருலகத்திலும் வெற்றி பெற்ற உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், வலிமார்கள், ஷுஹதாக்கள், சாலிஹீன்கள், நாதாக்கள், நல்லோர்கள், நம் அவர்கள், நம்முடைய குடும்பத்தார் அனைவர் மீதும் அல்லாஹ்வுடைய அன்பும் அருளும் என்றென்றும் நிலையாக நிலைத்து நிரந்தரமாக உண்டாகட்டுமாக. ஆமீன். கண்ணியம் நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதனை படைத்து மனிதனுக்கென்று சில தேவைகளை அல்லாஹ் உருவாக்கி வைத்திருக்கின்றான். அவசியமான தேவைகள், அத்தியாவசியமானது என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சில பல தேவைகளை அல்லாஹ் உருவாக்கி வைத்திருக்கின்றான். நம்மை மலக்குகளை போன்று படைக்காமல் மனிதர்களாக, தேவை உடையவர்களாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா படைத்ததை போன்று சில ஆசைகளையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனித உள்ளத்தில் அல்லாஹ் போட்டு போட்டு வைத்திருக்கின்றான். சில நல்ல ஆசைகளும் இருக்கின்றது, மனிதனுடைய உள்ளத்தில் சில கெட்ட ஆசைகளும் இருக்கின்றது. எல்லோருடைய உள்ளத்திலும், ஒவ்வொரு நபருடைய ஒவ்வொரு உள்ளத்திலும் ஒவ்வொரு விதமான ஆசைகள் இருக்கிறது என்பதில் யாரும் எந்த ஒரு சந்தேகம் கொள்ள முடியாது. அரபியில் ஒரு வார்த்தை சொல்வார்கள், இலல் மஹதி மினல் மஹதி இலல் லஹதி என்பதாக. உத்துலுபுல் இல்ம, தொட்டிலிருந்து கபருக்குள்ளாக செல்லும் வரையிலும் இல்மை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதாக. ஆனால் இன்று நாம் பார்த்தால் அந்த மஹதிலிருந்து லஹது வரைக்கும், தொட்டில் பழக்கத்திலிருந்து மண்ணறைக்குள்ளாக செல்லும் வரையிலும் நாம் கல்வியை தேடுகின்றோமோ இல்லையோ, எல்லோருடைய உள்ளத்திலும் ஒவ்வொரு விதமான பலதரப்பட்ட ஆசைகள் இருக்கத்தான் செய்கின்றது. ஒவ்வொன்றை ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒவ்வொரு பருவத்திலும் ஒவ்வொன்றை நாம் நேசிக்க ஆரம்பிக்கின்றோம். ஒவ்வொரு விஷயத்தையும் நாம் பார்க்கின்றோம். இது எனக்கு கிடைக்க பெற்றால் நன்றாக இருக்கும் என்பதாக ஒரு விதமான ஆசை நம்முடைய உள்ளத்தில் இருக்கின்றது. இன்னும் சொல்ல போனால் அல்லாஹ் நம்மை பாதுகாத்திருக்கின்றான், பாதுகாக்க வேண்டும். எதற்கெல்லாம் ஆசைப்படக்கூடாதோ அதற்கெல்லாம் நாம் ஆசைப்பட்டு கொண்டிருக்கின்றோம். எதையெல்லாம் மார்க்கம் தடுத்திருக்கின்றதோ அதையெல்லாம் நம்முடைய உள்ளங்கள் விரும்பிக் கொண்டிருக்கின்றது.
எதெல்லாம் மார்க்கத்திற்கு புறம்பான காரியங்களாக இருக்குமோ அதை செய்வதற்கு நாம் துணிந்து விடுகின்றோம். இதற்கெல்லாம் காரணம் நம்முடைய கெட்ட ஆசைகளாக இருக்கின்றது. அருமையானவர்களே, சிறு குழந்தை தந்தை தாயின் மீது பாசமாக ஆசை வைத்திருக்கின்றான். படிக்கக்கூடிய மாணவர் தன்னுடைய அந்த படிப்பில் நான் உயர்ந்திருக்க வேண்டும் என்பதாக, மதிப்பெண்களை கூடுதலாக பெற வேண்டும் என்பதாக ஆசை கொள்கின்றான். படித்ததற்கு பின்பதாக உத்தியோகத்தில் செல்லக்கூடிய அந்த நபர் தான் செய்கின்ற அந்த வேலையில் தான் தான் உயர்ந்திருக்க வேண்டும், கண்ணியமான இடத்தில் இருக்க வேண்டும் என்பதாக, கூடுதலான வருமானத்தை நான் சம்பாதிக்க வேண்டும் என்பதாக ஆசை கொள்கின்றான். அருமையானவர்களே, கடைசி காலகட்டமாக இருக்கக்கூடிய பெற்றோர்களாக இருக்கக்கூடிய அந்த தருணத்திலே தன்னுடைய பிள்ளைகள் மீது தான் மரணிக்கும் வரையிலும் அன்பு கொண்டவர்களாக ஆசை கொண்டவர்களாக இருக்கின்றார்கள். இதுவெல்லாம் மார்க்கம் அனுமதிக்கின்றது. ஹலாலான முறையில் ஆசை கொள்வதை மார்க்கம் அனுமதிக்கின்றது. ஆனால் எந்த ஆசையை மார்க்கம் தடுக்கிறது என்றால், தன்னுடைய ஆசையை நிறைவேற்றிக் கொள்வதற்காக வேண்டி ஹராமான வழியை யார் தேர்ந்தெடுக்கின்றாரோ அப்படிப்பட்ட அந்த ஆசையை மார்க்கம் அனுமதிக்கவில்லை. மார்க்கத்திற்கு புறம்பாக இருக்கக்கூடிய அந்த ஆசைகளை மார்க்கம் அனுமதிப்பது கிடையாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு விதமான தேவைகளை தருகின்றான். தேவைகளை தான் நிறைவேற்றிக் கொள்வதற்காக வேண்டி அந்த தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய அந்த விதத்தை ஹராமான முறையில் நாம் தேர்ந்தெடுப்பதை மார்க்கம் நமக்கு அனுமதிக்கவில்லை. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட ஒரு கட்டம் இட்டு காட்டினார்கள் சஹாபாக்களுக்கு மத்தியிலே, அந்த மனித மதீனாவுடைய பகுதியிலே மனிதனுடைய வாழ்க்கையாக ஒரு கட்டத்தை போட்டார்கள். ஒரு கட்டம் இருக்கின்றது, மனிதனுடைய தேவை. அந்த கட்டத்தில் ஒரு கோடு போட்டார்கள், இது மனிதனுடைய தேவை, இந்த கட்டம் தான் மனிதனுடைய வாழ்க்கையுடைய எல்லை என்றார் சொல்கின்றார்கள். அதில் பாதி அளவு கோடு இட்டுவிட்டு இது மனிதனுடைய தேவை என்றார் சொல்கின்றார்கள். ஒரு கோடு இடுகின்றார்கள், கட்டத்திற்கு மேலாக வெளியாக செல்கின்றது. சொல்கின்றார்கள், இந்த கோடு தான் மனிதனுடைய ஆசை என்பதாக. வாழுகின்ற காலம் குறைவுதான், ஆனால் பல்லாண்டு காலங்கள் வாழ்வதை போன்று ஆசைப்படுகின்றான். அல்லாஹ் எதை தருகின்றானோ அது எனக்கு போதும் என்பதாக அவன் எண்ணுவது கிடையாது. ஆசைகள் அதிகமாவதற்கு காரணமாக சில விளைவுகள் ஏற்படுகின்றது. என்னுடைய ஆசை என்னுடைய உள்ளத்தில் என்னை மிகைப்பதின் காரணமாக நமக்கு தெரிந்தோ தெரியாமலோ சில பாவங்களுக்கு நாம் ஆளாகின்றோம். ஆசைகள் அதிகமாகக்கூடிய அந்த தருணத்திலே பாவம் செய்யக்கூடிய நபர்களாக நாம் மாறிவிடுகின்றோம் என்பதை நாம் உணர்வது கிடையாது.
என்னுடைய ஆசையை நான் நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும், என்னுடைய தேவையை நான் நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும் என்பதாக எண்ணிக்கொண்டு அது எப்படி வேண்டுமானாலும் இருக்கட்டும், ஹலாலா ஹராமா, எந்த வகையில் அந்த ஆசை நிறைவேற்றப்படுகின்றது என்பதாக நினைக்காமல் என்னுடைய மகளுக்கு நான் திருமணத்தை மிகவும் சிறப்பாக பிரம்மாண்டமாக செய்ய வேண்டும் என்பதாக என்னுடைய உள்ளம் ஆசைப்படுகின்றது. என்னுடைய பக்கத்து வீட்டுக்காரர் அப்படி செய்தார், என்னுடைய ஊர் ஊர்க்காரர் இப்படி செய்தார் என்பதாக, அல்லது என்னுடைய முதல் மகளுக்கு நான் இப்படி திருமணம் செய்தேன், இரண்டாவது மகளுக்கு நான் அப்படிதான் திருமணம் செய்ய வேண்டும் என்பதாக நாம் ஆசை கொள்கின்றோம். அந்த ஆசையை அவசியமாக நாம் எண்ணியதின் காரணமாக வட்டிக்கு வாங்கி ஹராமான முறையில் நாம் அந்த திருமணத்தை முடிக்கின்றோம். அதுவெல்லாம் பரவாயில்லை, வட்டி வாங்கினாலும் என்ன, நான் என்னுடைய ஆசையை நான் நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி பாவமான காரியத்தில் நாம் ஈடுபடுகின்றோம். இரண்டாவது சொல்கின்றார்கள், நம்முடைய ஆசை இருக்கின்றது, அடுத்தவருடைய பொருள் மீது நம்முடைய கவனத்தை திருப்பும். அவருக்கு அது கிடைத்து விட்டது, எனக்கும் கிடைக்க வேண்டுமே, அவர் அந்த வாகனத்தை வாங்கிவிட்டார், அந்த வாகனத்தை நானும் வாங்க வேண்டுமே என்பதாக, அல்லாஹ் எனக்கு எதை தந்திருக்கின்றான் என்று சிந்திக்க வேண்டும். என்னிடத்தில் ஒரு சைக்கிள் தான் இருக்கின்றது என்றால் அதை கொண்டு நான் போதுமாக்கிக் கொள்ள வேண்டும். அடுத்தவர் கார் வாங்கிவிட்டார், பிரம்மாண்டமான காராக நான் வாங்க வேண்டும். அடுத்தவர் வீடு கட்டிவிட்டார், நானும் அதை விட பிரம்மாண்டமான வீடை கட்ட வேண்டும் என்ற ஆசை. உலகத்தில் ஆசை கொண்டு ஆசை கொண்டு மனிதன் தான் வாழுகின்ற என்னுடைய தன்னுடைய வாழ்க்கையை அல்லாஹ் அவன் மறந்து விட்டான். மனிதர்கள் எப்படி வாழ்கின்றார்களோ அப்படி வாழ வேண்டும் என்று அவன் நினைக்கின்றான். ஆகவே தான் எப்படி வாழ வேண்டும், என்னுடைய வாழ்க்கை என்ன, என்னுடைய வாழ்க்கையிலே படித்தரம் என்ன என்பதாக அவன் விளங்காமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்றான். உலகத்தில் எங்கு பார்த்தாலும் கடன்கள் வட்டிகள் நிறைந்திருக்கின்றது. கடன் இல்லாத வாழ்க்கை ஒரு மனிதனாலும் வாழ முடியாத சூழ்நிலை. கடன்கள் அதிகமாவதற்கு காரணம் என்னென்று பார்த்தால் நம்முடைய ஆசைகள் அதிகமாக செல்வதுதான். ஒரு காலத்தில் ஆடைகளை வாங்குவதற்காக வேண்டி, பொருட்களை வாங்குவதற்காக வேண்டி சிறு சிறு கடைகளுக்கு செல்வோம். நாம் நினைத்த பொருளை மட்டும் நான் வாங்கி வருவோம். நம்முடைய தேவை என்னவோ அந்த அளவில் நாம் செலவழித்து நம்முடைய தேவையை நிறைவேற்றி கொண்டு வரக்கூடிய ஒரு காலகட்டங்கள் இருந்தது. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் பார்த்தால் யாரோ ஒருவர் எங்கோ ஏதோ ஒரு கடையிலோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ ஒரு பொருளை வாங்கிவிட்டால் அது எங்கு கிடைக்கின்றது, எப்படி வாங்க வேண்டும் முயற்சி செய்து அதே போன்ற பொருளை நான் வாங்க வேண்டும், அது எனக்கு தேவையா இல்லையா என்பது சிந்திப்பது கிடையாது. அல்லது இந்த விஷயம் எனக்கு உகந்ததா உகந்தது இல்லையா, எனக்கு தகுதியானதா தகுதியற்றதா என்பதால் சிந்திப்பது கிடையாது. அவர் அப்படி ஆடை அணிந்து விட்டார், அதே போன்ற ஆடை நான் அணிய வேண்டும். அவர் அந்த பொருளை வாங்கிவிட்டார், அதே போன்ற பொருளை நானும் வாங்க வேண்டும். இன்னும் சொல்ல போனால், நாம் ஒரு பொருளை வாங்குவதற்காக செல்கின்றோம், அங்கு பல பொருட்களை பார்க்கின்றோம், நம்முடைய உள்ளத்தை அது கவர்கின்றது. இன்றைய தினத்துறை வியாபாரங்கள் எல்லாம் அப்படிதான் சென்று கொண்டிருக்கின்றது. ஒரு பொருளை வாங்கக்கூடிய நினைக்கக்கூடிய அந்த நபரை பல பொருட்கள் வாங்க வைத்து விடுகின்றார்கள், ஆஃபர் என்பதாக சொல்லி. நாம் நினைவு வைக்க வேண்டும், யாரும் யாருக்கும் எந்த ஒரு சூழ்நிலையிலும் எதையும் சும்மா தர மாட்டார்கள். ஆஃபர் என்பதால் சொல்வார்கள், நம்முடைய அத்தனை பணங்களையும் பிடுங்கிக் கொள்வார்கள். நாம் ஒன்றை வாங்குவதற்காக வேண்டி ஆன்லைனுக்குள்ளாக சென்றால் அங்கு நமக்கு முன்பதாக சம்பந்தம் இல்லாத, நமக்கு தேவையில்லாத பல பொருட்கள் அழகாக காட்சி தரும். மனித உள்ளம் அதை ஆசை கொண்டு கடன் வாங்கியாவது மாதம் மாதம் கெட்டிக்கொள்ளலாம் என்பதாக எண்ணிக்கொண்டவனாக தன்னுடைய ஆசையை அவன் நிறைவேற்றிக் கொள்கின்றான். அதற்கு ஒரு பெயரை வைக்கின்றான், ஜீரோ பர்சன்டேஜ் வட்டி என்பதாக. அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். அருமையானவர்களே, எப்படி இருந்தாலும் சரி, யாரும் யாருக்கும் எந்த ஒரு உதவியும் செய்யாத ஒரு காலகட்டத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அப்படி இருக்க யாரோ ஒருவர் சம்பந்தம் இல்லாத நபர் நமக்காக வேண்டி பணங்களை தாமதமாக தாருங்கள் என்பார் எப்படி தருவார்? நமக்கு தேவை இருக்கின்றதோ இல்லையோ அதை காட்டிவிட்டார்கள், இது பரவாயில்லை என்பதாக எண்ணிக்கொண்டு நாம் சிறிது சிறிதாக கெட்டிக்கொள்ளலாம் என்பதாக வாங்கி எத்தனையோ பொருட்கள் வீட்டுடைய ஓரங்களில் கிடைக்கின்றது. பயன்படுத்துவதற்காக வாங்கியிருந்தால் அதை பயன்படுத்துவார்கள். ஆனால் ஆசைக்காக வாங்கியதன் காரணமாக வீட்டுடைய எத்தனையோ உபயோகப் பொருட்கள், ஆடைகள், செருப்புகள் பயன்படுத்தப்படாமல் ஓரமாக கிடைக்கின்றது. குறிப்பிட்ட சில நாட்களுக்கு பின்பதாக அது குப்பையில் எறியப்படுகின்றது. அருமையானவர்களே, அந்த பொருளை வாங்கியதன் காரணமாக, அந்த பொருள் மீது இவன் ஆசைப்பட்டதன் காரணமாக இவனுடைய வாழ்க்கையிலே மிக பெரும் சிரமங்கள் இருக்கின்றது, கடன் தொல்லைகள் இருக்கின்றது. இந்த நபருக்கு இப்படி இப்படியாக நான் இப்படி கடன் தர வேண்டும் என்று எண்ணிக்கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்றான். ஆசைகள் அதிகமாக அதிகமாக நமக்கு சம்பந்தம் இல்லாத வஸ்துக்கள் மீது, நம்முடைய வாழ்க்கைக்கு தகுதி இல்லாத விஷயங்கள் மீது நமக்கு ஈர்ப்பு ஏற்படும் என்று சொல்கின்றார்கள். அடுத்தபடியாக சொல்கின்றார்கள், மனிதன் மனிதனுடைய ஆசை எந்த அளவிற்கு அதிகமாக ஆகின்றதோ அந்த அளவிற்கு அவனுடைய கண்ணியங்கள் குறைக்கப்படுகின்றது.
மனிதனுடைய ஆசைகள் அதிகமாக அதிகமாக அவன் தன்னுடைய கண்ணியத்தை இழந்து கொண்டே போகின்றான். தன்னுடைய ஆசையை நிறைவேற்றிக் கொள்வதற்காக வேண்டி எந்த தரத்திலும் இறங்கி வேலை செய்கின்றான். இது என்னுடைய பிள்ளை ஆசைப்பட்டு விட்டான், என்னுடைய மகள் ஆசைப்பட்டு விட்டாள், என்னுடைய மனைவி ஆசைப்பட்டு விட்டாள், அல்லது என்னுடைய கணவன் ஆசைப்பட்டு விட்டான், இந்த ஆசையை நிறைவேற்றுவது என் மீது கடமை என்பதாக தவறாக எண்ணிக்கொண்டு அவர்கள் ஆசைப்படுவது அவருடைய தேவையாக இருந்தால் பரவாயில்லை, அவசியம் அவசியமான பொருட்களாக இருந்தால் பரவாயில்லை, அது தகுதியானதா தகுதியற்றதா தேவை உள்ளதா தேவையில்லாததா என்பதாக சிந்திக்காமல் இவருடைய ஆசையை நான் நிறைவேற்ற வேண்டும் என்பதாக, இது என்னுடைய கடமை என்பதாக தவறாக எண்ணிக்கொண்டு அந்த ஆசைகளை தான் நிறைவேற்றிக் கொள்வதற்காக வேண்டி கடன்களை வாங்கி மிகவும் சிரமத்திற்குள்ளாக்கப்படுகின்றான். அருமையாளை கண்ணியம் இழந்து காணுகின்றான். லட்சோப லட்ச சம்மானங்களை சம்பாத்தியங்களை பெறக்கூடிய நபர்களும் கூட பார்த்தால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அவர்கள் வாழ்கின்ற அந்த சம்பளத்தை காட்டிலும் கடன்கள் அதிகமாக இருக்கின்றது. ஏதோ ஒரு மருத்துவ சொல்வதற்காக வாங்கினால் பரவாயில்லை, அல்லது வேறு ஏதேனும் முக்கியமான தேவைகளுக்காக தேவைக்காக தேவைகளுக்காக வாங்கியிருந்தால் பரவாயில்லை. ஒன்றுமில்லாத காரியங்களுக்காக வேண்டி, தன்னுடைய நண்பர்களை சந்தோஷப்படுத்த வேண்டும் என்பதற்காக வேண்டி, தன்னுடைய குடும்பத்தாரை சந்தோஷப்படுத்த வேண்டும் என்பதற்காக வேண்டி, அல்லது தன்னுடைய சமுதாயத்திற்கு மத்தியிலே தான் உயர்ந்த நபராக இருக்க வேண்டும், என்னிடத்தில் எல்லாம் இருக்கின்றது என்பதை நான் காட்டுவதற்காக வேண்டி கடன் வாங்குகின்றேன். கடைசியாக ஒன்றும் இல்லாததாக நிற்கின்றேன். அல்லாஹ் அல்லாஹ் நன்றியார்களே, ஆசை இருக்கின்றது மனிதனுடைய கண்ணியத்தை முற்றிலுமாக ஒன்றுமில்லாததாக ஆகக்கூடியதாக இருக்கின்றது. மனிதனின் தேவைகளை நாம் சுருக்கிக் கொண்டால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கை கண்ணியமானதாக ஆக்கி தருவான். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பற்றி கேள்விப்பட்டிருக்கலாம். சர்தாரே ஆலம், ஈர உலகத்துடைய தலைவர் அவர்கள்தான். உலகத்தில் மக்கா நகருடைய அன்றைய ஆட்சியாளர் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவுடைய அரசராக இருக்கின்றார்கள். ஆனால் அவருடைய வாழ்க்கை வரலாறு நாம் எடுத்து பார்த்தால் அவர்கள் எப்படி வாழ்ந்தார்கள், ஆட்சியாளர் அரசர் எப்படி வாழ்ந்திருக்கின்றார்கள். ஆனால் அவருடைய உம்மத்தாக இருக்கக்கூடிய நாம் நபியுடைய சுன்னத்தை நாம் பின்பற்றுகின்றோம் என்பதாக சொல்கின்றோமே, நாம் நம்முடைய வாழ்க்கையை எப்படி வாழ்கின்றோம்? ஒரே ஒரு எடுத்துக்காட்டை நாம் எடுத்துக்கொள்ளலாம். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையிலே ஒரு தடவை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஈச்ச கீத்தின் மீது படுத்திருக்கின்றார்கள்.
படுத்து எழுந்திருத்து பார்த்தால் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த உடலிலே ஈச்ச அந்த கீற்றினுடைய வடுவுகள் எல்லாம் பதிந்து பதிந்திருக்கின்றது. சஹாபாக்கள் துடித்து போய்விட்டார்கள். யா ரசூலல்லாஹ், இந்த நாட்டுடைய அரசராக நீங்கள் இருக்கின்றீர்கள். மற்ற நாடுடைய அரசரெல்லாம் பார்த்தால் மெத்தையிலே உயர்வான உயர்வான மாளிகையிலே அவர்கள் தங்கியிருக்கின்றார்கள். நீங்கள் குடிசையில் இருக்கின்றீர்கள், ஈச்சை ஈச்சை அந்த கீற்றின் மீது படுக்கின்றீர்கள். அதன் தழும்புகள் உங்கள் மீது பதிவதை நாங்கள் விரும்பவில்லை யா ரசூலல்லாஹ் என்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது கொண்டிருந்த அந்த பாசத்தின் காரணமாக சஹாபாக்கள் எல்லாம் நபியை நீங்கள் உயர்வாக நீங்கள் வாழுங்கள், மெத்தைகளை அமைத்துக் கொள்ளுங்கள், மாளிகைகளை அமைத்துக் கொள்ளுங்கள் என்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் சொல்கின்றார்கள். நபி சொன்ன ஒரு வார்த்தை நாம் சிந்திக்க வேண்டும். மாலி வலத் துன்யா, எனக்கும் உலகத்துக்கு மத்தியில் என்ன இருக்கின்றது? உலகத்திற்கும் எனக்கும் மத்தியில் என்ன இருக்கின்றது? எந்த ஒரு தொடர்பும் இல்லை. வனஃபி துன்யா இல்லா கராய் இல்லா கராக்கிபின், உலகத்தில் நான் வந்தது எப்படி என்றால் ஒரு பயணம் செய்யக்கூடிய நபரை போன்றுதான். அன்றைய காலத்திலெல்லாம் பயணம் செய்யக்கூடிய நபர்கள் ஒரு மரத்திற்கு அடியாக தங்குவார்கள். ஓய்வு எடுத்து விட்டு சிறிது நேரம் கழித்து விட்டு அப்படியே சென்று விடுவார்கள். சொல்கின்றார்கள், ஒரு மரத்திற்கு கீழாக எப்படி ஒரு நபர் தங்குவாரோ அதே போன்றுதான் நான் இந்த உலகத்தில் தங்க வந்திருக்கின்றேன். இந்த உலகத்தை விட்டு நான் சென்று விடுவேன். இந்த குறுகிய காலகட்டத்தில் நான் எப்படி இது போன்று வாழ முடியும் என்றார் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்கின்றார்கள். அருமையானவர்களே, நாம் சிந்திக்க வேண்டும். மக்காவுடைய தலைவர், அரபு தேசத்துடைய தலைவர் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏழ்மையை விரும்பியிருக்கின்றார்கள், ஏழ்மையாக வாழ்ந்திருக்கின்றார்கள். அல்லாஹும்ம அஹ்யினி மிஸ்கீனா வமித்னி மிஸ்கீனா வஹ்ஷுர்னி மின் சுமரத்தில் மசாக்கீன். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்ட துவாக்கள் அதிகமான துவா இது. ஏழையாக யா அல்லாஹ் என்னை வாழ வைப்பாயாக, ஏழையாக மரணிக்கச் செய்வாயாக, அதே போன்று ஏழையுடைய கூட்டத்தில் யா அல்லாஹ் நீ என்னை எழுப்புவாயா என்றார் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆசைகளை கட்டுப்படுத்தி கொண்டு தேவைக்கு ஏற்ப வாழ்ந்திருக்கின்றார்கள். இன்னும் சொல்லப்போனால் அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மரணத்துடைய தருணத்திலே அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களை அழைக்கின்றார்கள். ஆயிஷாவை, எனக்கு பசிக்கின்றது, சக்கராத்தில் இருக்கின்றார்கள் சொல்கின்றார்கள். நமக்கெல்லாம் கேள்வி தெரியும், கேள்விப்பட்டிருக்கலாம். சக்கராத்தில் நிலை அதிகமாக தாகம் இருக்கும், பசியும் இருக்கும். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கின்றார்கள், ஆயிஷாவே மிகவும் பசிக்கின்றது, உண்பதற்கு ஏதாவது தான் என்றார் கேட்கின்றார்கள். ஆயிஷாமா சொல்கின்றார்கள், நான் வீடு முழுவதும் தேடினேன், எல்லா பாத்திரம் தேடினேன், ஒரு சொட்டு நெய் கூட இல்லை. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுப்பதற்காக வேண்டி ஒரே ஒரு சொட்டு நெய் இருந்தாலும் கூட நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த உதலில் வைத்திருக்கின்றார் நபிகள் பெருமானார் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்கின்றார்கள்.
அருமையானவர்களே, நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆட்சியாளராக இருந்தும் கூட ஏழ்மையை விரும்பி விரும்பி வாழ்ந்திருக்கின்றார்கள். ஆக கண்ணியமாக வாழ்ந்திருக்கின்றார்கள். சஹாபாக்களையும் அதே போன்று வாழ வைத்தார்கள். சஹாபாக்களுடைய கண்ணியம் இன்றளவே நம்முடைய உள்ளத்தில் இருந்து கொண்டிருக்கின்றது. நாமும் நம்முடைய தேவைகளை சுருக்கிக் கொண்டு எது அவசியமாக இருக்கின்றதோ அந்த அவசியத்துக்கு ஏற்ப போல் நாம் வாழ்ந்தால், ஆசைகளை சுருக்கிக் கொண்டால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இம்மையிலும் சரி மறுமையிலும் சரி நம்மை கண்ணியமாக அல்லாஹ் வாழ வைப்பானாக. வ அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுன்னத்து.